Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
அதனாலதான் இப்ப பதட்டமாய் குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா பயமா இருக்குமானுங்க.
உணவில் கிடந்த உயிர்கொல்லி உயிரி தெரியாமல் உண்ட ஆறு குழந்தைகள். அங்கன்வாடியில் நடந்த விபரீத சம்பவம். துடிதுடித்து போன பெற்றோர். கொல்லப்பட்டியில் நடந்தது என்ன?
கொஞ்ச நேரத்துல அவங்க வர
கோவை மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்த கொல்லப்பட்டி பகுதியில் அங்கன்வாடி மையம் செயல்பட்டு வருகிறது. நிதின் மற்றும் மிதுன் கிருஷ்ணா ஆகிய இரண்டு குழந்தைகள் இந்த அங்கன்வாடி மையத்தில் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் தடுப்பூசி செலுத்திக் கொள்ள அங்கன்வாடி மையத்திற்கு வந்த தன்சிகா, சுஜய், தேவபிரசாத், புகழ்மதி ஆகிய குழந்தைகள் உட்பட ஆறு குழந்தைகளுக்கு அங்கன்வாடி பணியாளர் சிவகாமி மற்றும் செல்வநாயகி ஆகியோர் மதிய உணவு வழங்கியுள்ளனர். அப்போது உணவு சமைத்த பாத்திரத்தில் பல்லி இறந்து கிடந்ததை கண்டு அதிர்ச்சியடைந்த பணியாளர்கள் உடனே குழந்தைகளை உணவை சாப்பிட விடாமல் தடுத்துள்ளனர். ஆனால் அதற்குள் குழந்தைகள் சிறிதளவு உணவு உட்கொண்டதால் சிலருக்கு வாந்தி ஏற்பட்டுள்ளது. உடனே பதறிப்போன பணியாளர்கள் குழந்தைகள் அனைவரையும் பெற்றோர் உதவியுடன் பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வந்தனர். அங்கு குழந்தைகளுக்கு மருத்துவர்கள் சிகிச்சை அளித்த நிலையில் நான்கு மணி நேரம் மருத்துவ கண்காணிப்பில் குழந்தைகளை மருத்துவர்கள் கண்காணித்தனர். தொடர்ந்து குழந்தைகள் நலமுடன் இருப்பதாக கூறப்படும் நிலையில் மருத்துவமனைக்கு வந்த ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் வீணா விசாரணை மேற்கொண்டார். பின்னர் பல்லி விழுந்த உணவை குழந்தைகளுக்கு பரிமாறிய அங்கன்வாடி மையத்தின் பணியாளர்களான சிவகாமி மற்றும் செல்வநாயகி ஆகிய இருவர் மீதும் துறை ரீதியான விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் வீணா தகவல் தெரிவித்தார். மேலும் அங்கன்வாடி மையத்தில் உள்ள பணியாளர்களிடம் நிரப்பப்படாததால் அருகில் உள்ள மைய பணியாளர்களே பல்லி விழுந்த உணவு வழங்கப்பட்ட மையத்தை கவனித்து வந்ததாக விளக்கமளித்தார். தொடர்ந்து தகவலின் பேரில் பல்லி விழுந்த உணவு அங்காடி குழந்தைகளுக்கு பரிமாறப்பட்டது குறித்து நெகமம் காவல் நிலைய போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே செய்தியாளர்களிடம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் பெற்றோர் நடந்த சம்பவம் குறித்து விரிவாக பேசினர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே அங்கன்வாடி மையத்தில் பல்லி விழுந்த உணவை சாப்பிட்ட ஆறு குழந்தைகளுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சாப்பிட்றது ஏதாச்சும் எப்படி ஆச்சுன்னு தெரியல. ஆனா நானும் அப்புறம் கன்சல்ட் பண்ணங்காட்டி அதெல்லாம் பயந்துக்க தேவையில்லை, நீங்க ஒன்றும் பயந்துக்காதீங்க அப்படின்ட்டு கொஞ்ச நேரத்துல அவங்க வரேன்னு சொன்னாங்க. சொல்லும் போது அப்புறம் வேண்டாம், இல்லைங்க அங்கே வர்றதுக்கு எங்களால் முடியல, நீங்க பக்கத்துல ஜிஹெச் ஏதாவது வேணும்னா போய்க்குங்கன்னு சொன்னங்காட்டி சரி நாங்கள் போகிறோம்னு சொல்லி சொல்லிட்டோங்க. அதனாலதான் இப்போ பதட்டமாய் குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா பயமா இருக்குமானுங்க. அந்த இதுல நாங்கள் வந்தோங்க. இப்போ வந்து எங்க வீட்டுக்காரர் வந்து சொன்னதுனால நாங்கள் இப்போ பதமாயிட்டு இப்போ அவங்களுக்கும் தேவைங்க, எல்லாருக்கும் மன உளைச்சல்.
ஐயா மொத்தமாகவே நாலு பேருக்கு கன்சல்ட்
சுஜய்.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.